தங்கம், தங்கம்,
யாரு நீங்களா?
உங்ககிட்ட
நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுங்கிறதுக்கா
முதல்ல நான் சொல்றதை கேளு. நான் பட்டணத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் இப்ப சொல்லு, கௌரிய நான் கல்யாணம் செஞ்சுக்கிட்டது சரியா தப்பா?
நான் சொல்றதையும் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்களே சொல்லுங்க சரியா தப்பான்னு.
சரியோ தப்போ, கௌரி இனிமே கண் கலங்காம பாத்துக்க வேண்டியது என் கடமை. அதுக்கு நீயும் ஒத்துழைப்பேன்னு நம்புறேன்.
வந்து
நம்ம ரெண்டு பேரும் காதலிச்சோங்கிற விஷயம் கௌரிக்கு தெரிய வேணாம்.
நான் கௌரி கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்றீங்களா? சரிங்க, சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
நீ ஏதோ முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொன்னியே, என்ன அது?
இல்ல, ஒண்ணு இல்லைங்க. எப்படிங்க சொல்றது? எனக்கு தான் வாய் போட்டு போட்டுட்டீங்களே.
கௌரி கௌரி
கௌரி கௌரி
ஒப்புறானே கொப்பம் தன்னானே.
அத்தனை மாத்தா கொழுக்கட்டை.
என்ன இது, கூப்பிட்டுக்கிட்டே வரோம், திரும்பி கூட பார்க்காம வர்ற?
அதானே, அது என்ன அப்படி பாக்குற? தேர்தல்ல கெளிச்சவங்களுக்கு தான் ஓட்டு போட்டவங்களே மறந்து போயிடுது. உனக்கு என்ன வந்துச்சு? நான் தான் புள்ள உன் எழுத்து வீட்டுக்கார முத்தைய.
நான் தான் முத்தம்மா, உன் வீட்டுக்கு பக்கத்து வீடு.
இப்ப ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரே வீட்டுலதான் இருக்கோம்.
ஆமா, கூடிய சீக்கிரமே அவங்க உங்க வீட்டுக்கு போயிடுவோம்.
அத்தனை மாத்தா கொழுக்கட்டை தமாஜி தமாஜி.
ஒப்புறானே கொப்பம் தன்னானே, என்ன கிள்ளு விளையாடுங்களா? சரி சரி, பட்டணத்துக்கு எதுக்கா வந்தீங்க?
சட்டசபையை பார்க்கலாம்னு பட்டணத்துக்கு வந்தோம். வார வழியில கொடை அடியில நாலு பேர் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒருத்தன் சொன்னா இதே மாதிரிதான் இருக்கும் சட்டசபையும்னா. சரி, அதை என்ன பாக்குறதுன்னு இங்க வந்துவிட்டோம்.
நல்லா இருக்குடி, காலம் கெட்டு போய் கிடக்குது. வந்தவங்களை வான்னு கூட கூப்பிடாம வாசலையே நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறிய.
நீ வான்னு சொல்லாட்டியும் நாங்க வருவோம். வா உள்ள.
ஆமா ஆயே, நீ உட்கார்ந்து சொல்லாட்டி நாங்க உட்காருவோம்.
அத்தனை வார்த்தை கொழுக்கட்டை மெத்து மெத்து நல்லா இருக்குது.
ஆனா ஆமா, மக்க பொருள உட்கார்ந்த மாதிரி மெத்து மெத்துன்னு தான் இருக்குது.
வீடா வச்சிருக்குது புள்ள, நம்ம வீடு தானே, எடுத்து போட்டுக்க.
போடுவோம். ஒப்புதான கொப்பம் தன்னானா என்னங்கடி இது, ஒரே சுண்ணாம்பு. என் மாமா துப்புங்க. இப்படி எல்லாம் பண்ணாதீங்க, இதெல்லாம் அவருக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது.
அவர் என்ன, அவரு பெரிய அவரு, அவரை பத்தி எங்களுக்கு என்ன கவலை என்ன? எங்களை இங்க அனுப்பிச்சதா சின்ன தானே.
இப்ப எங்களுக்கு அவர் தான் பெரிய துரை. இனிமே நாங்க இங்கதான் இருக்க போறோம். என்ன ஆயி பயப்படுற? உன் புருஷன்கிட்ட நாங்க எதையும் உளரக்கூடாதுன்னு அவர் ஏற்கனவே சொல்லித்தான் அனுப்பியிருக்கார்.
நாங்க உளர மாட்டோம், பசிச்சாதான் உளருவோம்.
ஆமா, எங்களை பட்டினி மட்டும் போட்டுப்படாத, நாங்க உளறிப்படுவோம்.
முத்தம்மா, எனக்கு பசிக்கிற மாதிரி இருக்குது, உனக்கு?
ஏமாமா, நான் உங்க தர்ம பத்தினியாச்சே, எனக்கும் தான் பசிக்குது.
அப்ப யாராவது வந்தா உளர வேண்டியதுதானா?
என்ன ஆயி பேசாம இருக்கிற?
சரி சரி, வந்து சாப்பிடுங்க.
அத்தனை வச்சா கொழுக்கட்டை எப்படி உள்ள போறது?
எப்படி போறது?
இப்படி வா உள்ள, பார்த்து பார்த்து வா, பார்த்து.
ரொம்ப அழகான தலைமுடிமா உங்களுக்கு, பூவாட்டம் மெத்து மெத்துன்னு இருக்கு.
வெளியழக கண்டு மயங்கிடாத தங்கம், போக போகத்தானே தெரியும்.
இதுல சிக்கு இருக்கிறது. கவலைப்படாதீங்க, நான் சிக்கையும் எடுத்துருவேன், சிக்கலையும் அவுத்துருவேன். அப்படியா? என் மனசுல ஒரு சிக்கல். உங்க மனசுலயா? என்னம்மா இது? ஐயா உங்களை மகாராணி மாதிரி வச்சிருக்காங்க. உண்மைதான், இந்த மகாராஜா அந்த புறத்துக்கு வரதே இல்லை. எத்தனையோ இரவுகள் வந்து போயாச்சு, இன்னும் எனக்கு முதலிரவே வரல. உண்மையாவா? இன்னுமா முதலிரவு நடக்கல? ரொம்ப நல்லதா போச்சு. என்ன சொல்ற? அது வந்து இந்த நல்ல காரியம் என் மூலமா நடக்கணும்னு இருக்கு போல இருக்கு. நீங்க கவலைப்படாதீங்கம்மா, ஐயா கிட்ட சொல்லி இன்னைக்கே அந்த சுபகாரியத்தை நடத்தி வைக்கிறேன். வேண்டாம் தங்கம், இத பத்தி அவர்கிட்ட ஒண்ணும் பேச வேண்டாம். அம்மா, நானும் ஒரு பொண்ணுங்கிறத மறந்துடாதீங்க.
கௌரி, கிளப்புக்கு போயிட்டு வரேன். ராத்திரி பெரிய பார்ட்டி இருக்கு, லேட்டா தான் வருவேன்.
ஏற்கனவே லேட் ஆயிடுச்சுங்க தங்கம். இன்னைக்கு ராத்திரி சீக்கிரமா நீங்க வீட்டுக்கு வரீங்க. கட்டுல பூவால அலங்கரிக்க போறேன். நீங்களும் அம்மாவும் சாப்பிடுறதுக்கு பாலும் பழமும் தரப்போறேன். கட்டில் மட்டும் இருந்தா வீடு களை கட்டாதுங்க. சீக்கிரமே தொட்டிலும் போட்டுருணும்.
தங்கம், ஏன் இப்படி என்ன சித்திரவதை பண்றேன்? கௌரிக்கு மனைவிங்கிற ஸ்தானத்தை கொடுத்தேன், ஆனா மனசை கொடுக்கிற பக்குவம் இன்னும் எனக்கு ஏற்படலை. அது
கட்டில மனைவிய கண் கலங்காம பாத்துக்கன்னு காதலிச்சவகிட்டயே கை நீட்டி சத்தியம் வாங்கிட்டீங்களே, அந்த சத்தியத்தை அவ காப்பாத்த வேண்டாமா?
தங்கம்.
ஆமா, தங்கத்தால நீங்க கட்டின தாலிக்கு இந்த தங்கம் தான் மெருகேத்தணும். உருகிட்டு இருக்கிற கௌரிக்கு நீங்க தர வேண்டியதை தந்துட்டா எல்லாமே முடிஞ்சு போயிடும்.
மாணிக்கம், மாணிக்கம், கௌரி, கௌரி, வீட்டுக்கு வந்தவன வான்னு கூப்பிடக்கூடாதா?
எல்லாரையும் வான்னு சொல்றதுக்கு இது சத்திரம் இல்ல.
கௌரி,
ஆமா, பணத்துக்காக வியாபாரம் நடத்துற ஹோட்டல்ல கூட ராஜேஸ்வரர்கள் உள்ள வரக்கூடாதுன்னு போர்டு போட்டிருப்பாங்க, பார்த்தது இல்ல?
கௌரி, என்னது ஏதோ முன்பின் தெரியாத ஒரு அண்ணியன் கிட்ட பேசுற மாதிரி பேசுறியே. எங்க என் முகத்தை பார்த்து உன் கடந்த கால வாழ்க்கையை கொஞ்சம் திரும்பி பார்த்து பேசு. உனக்கு நினைவிருக்கா அந்த நாள்? நீயும் நானும் மனக்கோலத்தில் உட்கார்ந்திருந்தமே அந்த நாள். மல்லிகைப்பூவால் அலங்கரிச்சுக்கிட்டு பதுமையா நீ என் பக்கத்துல உட்கார்ந்திருந்தையே அந்த நாள். மல்லிகை அழகா, கௌரி அழகா, இல்ல இல்ல கௌரி தான் அழகு அப்படின்னு எல்லாரும் உன்னை புகழ்ந்து பேசினாங்களே அந்த நாள். நீ எல்லாத்தையும் மறந்துட்ட, ஆனா என்னால எதையுமே மறக்க முடியும். பாத்தியா மல்லிகைப்பூ, நீ என்ன பேரை சொல்லி கூப்பிடுற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்து. என் பேரு சின்ன துரைதான், ஆனா ஒரு காலத்துல உனக்கு நான் பெரிய துறையா இருந்திருக்கேன். இப்பவும் முன்னால சின்ன துறையா நான் நிக்கிறேன். நீ என்ன சொன்னாலும் சரி, எனக்கு உன் மேல இருக்கிற அன்பும் பாசமும் குறையவே குறையாது. கௌரி, உன் ஒருத்திக்கு கணவனா வாழத்தான் நான் விரும்புறேன்.
கௌரிமா, கௌரிமா,
நீ
தங்கந்தா, உங்களால காப்பாற்றப்பட்ட அதே தங்கந்தா.
நீ எப்படி இங்க?
உரிமை இருக்கு வந்த அதுங்கிறத அந்த வீட்டுக்காரர்கிட்டயே சொல்ல முடியல, சொல்ல முடியல. அது தானாவே பறந்து வந்துரும்னு வீட்டை திறந்து வச்சிட்டு இருக்காரு. அதுவும் இன்னும் வந்த பாடில்ல.
ஆமா, இந்த கதைக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்?
புரியலையா? பச்சைக்கிளி கதையை சொல்லியும் புரியலையா? உங்களுக்கு பச்சையா வேற சொல்லணுமா? நீங்களும் கௌரியும் புருஷன் கொண்டாட்டிங்க.
தங்கா,
இந்த ரகசியம் எனக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு ஆச்சரியப்படுறீங்களா? பார்த்தேனே, உங்க ரெண்டு பேருடைய கல்யாண போட்டோவ உங்க வீட்லயே பார்த்தேனே. கணவனை தவிர இன்னொரு ஆம்பளை கிட்ட எதையும் கை நீட்டி வாங்கவே நம்ம நாட்டு பெண்கள் கூச்சப்படுவாங்க. ஆனா உங்க மனைவி இன்னொருத்தருக்கு கழுத்தை நீட்டி தாலியை கட்டிட்டு இருக்கா. அவ இந்த நாட்டுல பிறந்தவதானா இல்ல வெளிநாட்டுல இருந்து விலைக்கு வாங்கிட்டு வந்தீங்களா? சொல்லுங்க. நான் ஒரு பைத்தியம், இவர்கிட்ட போய் பதில் எதிர்பார்த்தேனே. பதில் வரவழைக்க வேண்டிய இடம் வேற, வரவழைக்கிறேன்.
ரெண்டு பேருமே இப்படி பேசாம இருந்தா எப்படி?
என்ன பேசுறதுன்னே புரியல.
நான் ரொம்ப அதிர்ஷ்டக்காரி. இப்படி ஒரு வாழ்க்கை அமையும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. டிக்கெட் இல்லாம வந்தவளை பால்கனியில உட்கார வச்சிருக்கீங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. நீ ஏதாவது சாப்பிடுறியா?
முதல்ல நீங்க தான் சாப்பிடணும். என் கையால பால் எடுத்து தரேன்.
கௌரி, பால் சிந்தி போச்சு, அவ்வளவுதானே?
இப்படி ஒரு நல்ல காரியம் நடக்க போற நேரத்துல பால் சிந்தக்கூடாது. இந்த அபசகுனம்.
நீ ரொம்ப குழம்பி போயிருக்க.